ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? தீராத மூட்டு வலியோ, இடுப்பு வலி, முதுகு வலி எல்லா வலியும் சரி பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு நேச்சுரலான ரெமெடி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு இதுக்கு நமக்கு பப்பாளியோட இலை வேணும். பப்பாளியோட இலைனா நார்மலாக நமக்கு இந்த மாதிரி இருக்கிற இலை இல்லைங்க. மரத்துலேயே அந்த இலை வந்து காஞ்சிரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு இலை. இப்போ இதிலேருந்து ஒரு இலை வந்து பார்த்திங்கன்னா மரத்துலேருந்து காஞ்சிருக்கு. இங்கே வந்து இப்படி ஒட்டிகிட்டு பாருங்கள். இந்த மாதிரி இல்லை, மரத்துலேயே அந்த இலை வந்து காஞ்சி அப்படியே இருக்கணும். அதை நம்ம வந்து அந்த காம்பு பிடிச்சி வெளியே பிச்சு எடுக்கிற மாதிரி அப்படியே வந்து காஞ்சிருக்கணும். அப்படியே வந்து கீழே விழுந்து பாதி காஞ்சி அந்த மாதிரி இருக்கக்கூடாது. டைரெக்டாக இப்போ அந்த மரத்தில் அந்த இலை இருக்கணும், ஆனால் அது காஞ்சி இருக்கணும். அது வந்து நமக்கு இந்த கீழ் பகுதியில் வந்து ஒன்று ஒன்று காஞ்சி அந்த மாதிரி கொட்டும். அதுலேருந்து ஒரு இலை எடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு அதில் ஒரு கப் தண்ணி வச்சு பிரியாணி இலை ஒரு 2-3 இலை போல் சேர்த்துக்கோங்க. இந்த இலையை இந்த மாதிரி கையில் பிச்சு போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இந்த மாதிரி காஞ்ச அந்த பப்பாளியோட இலையை கையில் பிடிச்சி இப்படி அழுத்தினோம்னா நமக்கு அப்படியே வந்து நல்லா நொறுங்கி வரும். அந்தளவுக்கு இது நல்லா மரத்துலேயே வந்து காஞ்சிருக்கும். நமக்கு மேலே வந்து பச்சையாக இருக்கும். நான் ஒன்று ஒன்றா வந்து அடியிலேருந்து நமக்கு எப்படி ஒரு ஒரு காயை பழுத்துட்டே வருமோ அந்த மாதிரி அடியிலேருந்து ஒரு ஒரு இலை வந்து இந்த மாதிரி காஞ்சி பழுத்து அதுக்கப்புறம் காஞ்சி அப்படியே தொங்கிட்டு இருக்கும் மரத்துலேயே. அதிலிருந்து எடுத்துக்கோங்க ஒரு இலையை. இப்படி கை ஃபுல்லாக வந்து நான் பாதி இலையை வந்து கையில் இப்படி நொறுக்கணுன்னே பாதி இந்த மாதிரி வந்துருச்சு. அதுக்கப்புறமா ஜஸ்ட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஒரு கற்பூரம், அதாவது நம்ம சாமிக்கு பூஜை பண்ணும்போது கற்பூரம் பயன்படுத்துகிறீங்களா, அந்த கற்பூரம் 1/4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம நசுக்குனா ஒரு 3 பிஞ்சு அளவுக்கு இருக்கணும். அதுக்கப்புறம் நல்லா காஞ்ச வேப்ப இலை ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு இதையும் சேர்த்து இப்போ இதை நல்லா கொதிக்க விடணும். எந்த அளவுக்குன்னா இந்த தண்ணி வந்து நல்ல ஒரு கால் வாசி குறைஞ்சா போதும். இப்போ நம்ம ஒரு கப் தண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னா ஒரு 3/4 கப்பு வர வரைக்கும் நமக்கு கொதிக்கணும். ஆனால் லாஸ்ட் சிம்மில் வந்து சிம்மில் வச்சு நீங்கள் கொதிக்க வைங்க. நான் வந்து கேஸ் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கனால நான் இதில் ரெடி பண்ணியிருக்கேன். கேஸ் ரெடி பண்ணிவிட்டேன். இதில் வந்து இப்போ இந்த ரெமெடி வந்து நான் இண்டக்ஷனில் வந்து செய்கிறேன். அதனால் நான் லாஸ்ட் பாயிண்ட் என்ன இருக்கோ அதில் தான் வச்சு நான் சிம்மை வந்து பொறுமையாக வந்து கொதிக்க வைக்கிறேன். இதே போல் நீங்கள் நல்லா லாஸ்ட்டு சிம்மில் கேஸில் வச்சு பொறுமையாக வந்து கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா கொதிச்ச அப்புறமா இப்போ இதை இறக்கி வச்சு இதை வடிகட்டிக்கோங்க. வடிகட்டாமல் நீங்கள் அப்படியே கூட செய்யலாம். ஆனால் ஒரு அந்த தோல்லாம் வந்து ஒட்டினா கொஞ்சம் இதுவாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் முடிஞ்சால் வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணியில் கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும்போது ஒரு காட்டன் துணியை வந்து அதுக்குள்ளே போட்டு நல்லா டிப் பண்ணி அதை வெளியே எடுத்து புழிஞ்சு நம்ம ஒத்தடம் எல்லாம் வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒத்தடம் வைங்க. மூட்டு வலி இருக்குது அப்படின்னா மூட்டில் வந்து அந்த ஒத்தனம் இப்போ நம்ம டவலில் வந்து ரெண்டு பக்கம் பிடிச்சிட்டு நடுவில் டிப் பண்ணி அதை அப்படியே புழிஞ்சு வைப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் ஒத்தனம் வைக்கணும். நல்லா ஒரு 10 நிமிஷம் போல் பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஒத்தனத்தை வைங்க.
இதனால் உங்களுக்கு அந்த வலியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். ஒரே நாள்லேயே உங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் தெரியும். முக்கால்வாசி உங்களுக்கு நல்லா ஃபீல் பண்ணுவீங்க. நல்லா ஒரு 10 நிமிஷம் போல் பொறுமையாக வச்சுட்டே இருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணியில் வந்து அந்த சூடு இப்போ நல்லா கொதிச்சிருக்கு இல்லைங்களா, அப்படியே எடுத்து வடிகட்டிட்டு நீங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டிப் பண்ணி டிப் பண்ணி கொடுக்க கொடுக்க அந்த தண்ணி வந்து சில்லுன்னு வரும். அதுக்கப்புறமா நீங்கள் மறுபடியும் அதே அந்த தொக்கு வந்து வச்சுருப்பீங்க இல்லைங்களா, அந்த தொக்கு வந்து நீங்கள் மறுபடியும் இதில் யூஸ் பண்ணலாம். அப்புறம் அந்த தோலெல்லாம் தூக்கி போடாமல் அப்படியே வச்சு இன்னொரு நாள் நம்ம வந்து யூஸ் பண்ணுறதுக்கு அடுத்த நாளே வந்து பண்ணுறதுக்கு நீங்கள் தண்ணி வந்து ஊற்றி வச்சுருங்க. அப்படியே மூடி வச்சுட்டு நீங்கள் அதை எப்போ வந்து நைட்டுக்கு இப்போ நம்ம ஒத்தனை கொடுக்குறோம் அப்படின்னா அந்த டைமில் கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை அப்படியே மறுபடியும் யூஸ் பண்ணலாம் ஒத்தனை கொடுக்குறதுக்கு. இந்த தடவை மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ இன்றைக்கி ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணுறோன்னா அடுத்த நாளுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் இப்போ இந்த தண்ணியை வந்து வடிகட்டி அதை யூஸ் பண்ணிவிட்டு அதில் தண்ணி ஊற்றி வச்சு அடுத்த நாள் கொதிக்க வச்சு நீங்கள் இதை அப்படியே வந்து இன்னொரு தடவை ஒத்தனை கொடுத்துக்கலாம். ஒரு வேளை உங்களுக்கு இந்த இன்க்ரீடியண்ட்லாம் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, சிட்டியில் இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி கஷ்டமாக இருக்குன்னா நீங்கள் இது பண்ணலாம். இல்லைனா ஃப்ரெஷ்ஷாக வந்து நமக்கு தினமுமே கிடைக்குது அப்படின்னா நீங்கள் அழகாக வந்து நீங்கள் மரத்துலேருந்து கொண்டு வந்து செய்யலாம். ரொம்ப ஈஸியாக இதை வந்து செஞ்சிடலாம். அதோட இன்க்ரீடியன்ட் வந்து பார்த்திங்கன்னா வில்லேஜில் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும், சிட்டியில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். இல்லைனா நீங்கள் இதை ஒரு தடவை யூஸ் பண்ணிவிட்டு அடுத்த நாள் வந்து அதை மறுபடியும் வந்து வேறு செய்யலாம். இப்போ இதில் நல்லா ஒத்தனை கொடுத்துட்டிங்க. ஒத்தனை கொடுத்து முடித்த அப்புறமா இந்த மாதிரி ஜாதிக்காய் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் இப்போல்லாம் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். ஒடிஷாவில் வந்து ஜாதிக்காய் 1க்கு 10 ரூபான்னு சொல்லி விற்கிறாங்க. நீங்கள் வந்து இருக்கிற இடத்துல எவ்வளோ ஜாதிக்காய் ஒரு ரேட்டு அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதோட எந்த ஊருன்னு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன் எந்தெந்த ஊரில் என்னென்ன ரேட்னு சொல்லி. ஒரு வேளை உங்களுக்கு கிடைக்கல நீங்கள் இருக்கிற ஏரியாலன்னா ஆன்லைனில் வாங்கிக்கலாம். ஒரு தடவை நீங்கள் வாங்கினீங்கன்னா இது வந்து ஒரு 10 காய் அளவுக்கு நீங்கள் கிரைண்டிங் பண்ணி வச்சிங்கன்னா கிட்டத்தட்ட வருஷ கணக்கில் போயிடும். நீங்கள் ஒன்று ஒன்றா கூட வந்து வேணுன்றப்ப இடிச்சிட்டு நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி ரெமெடியை செய்கிறதுக்கும் மூட்டு வலிக்கு, இடுப்பு வலிக்கு இந்த மாதிரிலாம் வீட்டில் இருக்கவங்களுக்கு பெரியவங்களுக்கெல்லாம் செய்யும் போது நான் யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு நிறையமாக நான் வந்து கொஞ்சம் ஒரு 10 காய் போல் நல்லா வந்து ஃபஸ்ட்டு இடிச்சிட்டு அம்மியில் போட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சி இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். ஏன்னா இது வந்து நம்ம இன்க்ரீடியண்ட்லாம் வந்து யூஸ் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு வயிற்று பிரச்சனை இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணும்போது நான் நிறைய டைம் இதை யூஸ் பண்ணுவேன். அதனால் இந்த மாதிரி டப்பாவில் போட்டு டைட்டாக மூடி வச்சுருவேன். நீங்களும் வந்து இந்த மாதிரி டைட்டாக மூடி வச்சுட்டு வேணுன்றப்ப எடுத்து யூஸ் பண்ணலாம். இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துகிட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகெண்ணெய் எடுத்துக்கோங்க. மோஸ்ட்லி வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கமெண்ட்ஸில் சொல்கிறாங்கன்னா நான் கடுகெண்ணெய் கிடைக்கலனா என்ன பண்ணலான்னு சொன்னாங்க. அதனால் நான் இன்றைக்கி வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்கிறேன். ஆனால் நீங்கள் வந்து கடுகெண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சேஞ்சஸ் வந்து உடனே தெரியும். அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணலாம். இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி இது வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு நம்ம கொண்டு வந்துடணும். கொஞ்சம் லிக்விட் கன்சிஸ்டன்சியாக இருந்தால் நமக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால நீங்கள் வந்து இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் கன்சிஸ்டன்சி வந்து இந்த மாதிரி கொண்டு வந்த அப்புறமா இதை அப்படியே யூஸ் பண்ணக்கூடாது. ஜஸ்ட் லைட்டாக சூடு பண்ணணும். எப்படின்னா நம்ம இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு சூடு பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த சூடு பண்ணும்போது அதுக்குள்ளே வந்து இதை வச்சுக்கணும். நம்ம டபுள் பாயிலிங் ப்ரேசஸ் மாதிரி பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நீங்கள் இதை அப்படியே வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி சூடு பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இதை வந்து வச்சுருங்க. அது கொஞ்சம் கொதித்த உடனே இது சூடாக ஆரம்பிக்கும். அப்போ வந்து இதை எடுத்து நீங்கள் லைட்டாக சூடாக இருக்கும்போது மூட்டு ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே தூங்கிடுங்க. ஃபஸ்ட்டு ஒத்தனை கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் இதை போட்டு அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே வந்து நைட்டு தூங்கிடுங்க. அடுத்த நாள் காலையில் பாருங்கள், செம்ம சூப்பரான ரிசல்ட் ஒன்று கிடைக்கும். அதை மறக்காமல் கமெண்ட் பண்ணி எனக்கும் சொல்லுங்கள். அதை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் இதை யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி தான் வந்து இதை யூஸ் பண்ணணும். தொட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும் கன்சிஸ்டன்சி. அப்போ வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு அதை ஒரு திக்கான பேஸ்ட்டாக அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆற விடுங்க. ஆறுன அப்புறமா தூங்கிடுங்க. நைட்டில் வந்து இதை செய்யுங்க, ரொம்ப நல்லா சேஞ்சஸ் தெரியும். ஒரே நாளில் உங்களுக்கு சேஞ்சஸ் தெரியும். அதுக்கப்புறம் எத்தனை நாள் வேணால் நீங்கள் யூஸ் பண்ணலாம். நோ சைடு எஃபெக்ட்ஸ், நீங்கள் தைரியமாக யூஸ் பண்ணலாம். நமக்கு நேச்சுரலான ரெமெடிஸ்லாம் பார்த்தீங்கன்னா 100% ரிசல்ட் கொடுக்கும். அதோட நமக்கு சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது. கண்டிப்பாக நீங்கள் இதை தைரியமாக யூஸ் பண்ணலாம். எப்படிப்பட்ட மூட்டு வலியாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து சரியாகிடும். நார்மலான மூட்டு வலியும் சரி, வயசானவங்களுக்கு அடிக்கடி மூட்டு வலியாக இருந்தாலும் சரி, இல்லை ரொம்ப நாள் தீராமல் மூட்டு வலி இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னாலும், நீங்கள் ரொம்ப கொஞ்சம் தூரம் நடந்தாலும் மூட்டு வலி வருது, இந்த மாதிரி எப்படிப்பட்ட மூட்டு வலியாக இருந்தாலும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல சேஞ்சஸ் தெரியும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ்லேயும் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் மறுபடியும் யூஸ் பண்ணும்போது அதே போல் ஜஸ்ட் லைட்டாக சூடு பண்ணி அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். டபுள் ப்ராசஸ் மாதிரி நீங்கள் இதை வந்து சூடு பண்ணுங்கள். டேரெக்டாக வந்து அடுப்பில் நம்ம கரண்டியை காட்டி சூடு பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பண்ணாதீங்க. இது அப்படியே ஒரு பாத்திரம், இப்போ நீங்கள் ஒரு சாதம் வைக்கிறீங்க, இல்லை ஏதாவது வந்து கொதிக்க வைக்கிறீங்கன்னா சுத்தமான பாத்திரமாக இருந்தால் நம்ம அதை மேலேயே கொஞ்சம் ஜஸ்ட்டு வச்சு பாத்திரத்து மேலே வச்சோம்னா அது சூடாகிடும். அப்படி இல்லை நீங்கள் அதை எதுவும் செய்யலை அப்படின்னா ஜஸ்ட் கொஞ்சமாக ஒரு கப் அளவுக்கு தண்ணியை வந்து ஒரு சாஸ்பேனில் சூடு பண்ணுங்கள். அதுக்கு மேலே வந்து இதை வச்சுருங்க. தண்ணி லைட்டாக சிம்மில் வச்சு சூடு பண்ணுங்கள். சூடானோடனே அதில் வந்து இதை வச்சிங்கன்னா தண்ணி கொதிக்கும் போது இது சூடாகிடும். அதாவது நம்ம இந்த மிளகுலாம் மெழுகு வந்து மெழுகு வர்த்தி எல்லாம் சூடு பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் இதை வந்து சூடு பண்ணணும். நம்ம அப்படி சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஜஸ்ட் லைட்டான சூடு இருக்கும்போது அப்ளை பண்ணணும். அவ்வளோதான். ரொம்ப ஈஸியான மெத்தட். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.